சந்தர்ப்பத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் சகோதரர் MBM Fairuz தலைமையில் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வருகை தந்து எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை குடும்பத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு 3 மாதங்களுக்கு முன் சகோதரர் வைஸை முஸ்லிம் மீடியா போரத்தின் சார்பில் நாங்கள் வந்து பார்த்தோம். அப்போது எங்களோடு இனிமையாக உரையாடினார். இன்று அவருடைய கடைசி நேரத்தில் நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். அவர் எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்துடைய ஆரம்பகால அங்கத்தவர்கள் ஒருவரான சகோதரர் வைஸ் அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சட்டத்தரணி, பல வகையிலும் சமூக சிந்தனை உள்ள ஒருவர். இந்த கண்டி மாவட்டத்திலிருந்து இந்த மாவட்ட முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருவராக இருந்தார். என்றாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் தனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த மாவட்ட மக்களுடைய முஸ்லிம்களுடைய தேவைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு சகோதரராக நாங்கள் சகோதரர் வைஸை அடையாளப்படுத்தலாம். சகோதரர் வைஸ் அவர்கள் எங்களுடைய முஸ்லிம் மீடியா போரத்துடைய ஆரம்பகால அங்கத்தவர், சட்ட ஆலோசகர். எங்களுடைய அமைப்பின் நாங்கள் 30 ஆண்டு கால வளர்ச்சியை அடைத்திருக்கிறோம். இந்த வளர்ச்சியிலே மிக முக்கிய பங்காற்றிய ஒருவராக நாங்கள் அவரை அடையாளப்படுத்தலாம். பல விடயங்களில் எங்களுக்கு ஆலோசனை வழங்கும் ஒருவராக இருந்தார். ஒரு சட்டத்தரணி, பல அனுபவம் மிக்கவர். நாங்கள் நெருக்கடிகளை எதிர்நோக்கிய போது எங்களுக்காக பேசினார். எங்களுடைய யாப்பை கட்டி எழுப்புவதில் பணிபுரிந்தார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒருவராக இருந்தார். கடைசி வரை எங்களுடைய வருடாந்த மகாநாடு கடந்த மாதம் நடைபெற்றது. அதன் போதும் கூட அவருக்கு நோய் காரணமாக வருகை தர முடியவில்லை. என்னோடு தொலைபேசியில் பேசி வர முடியாது என்பதை மனவேதனையோடு அறிவித்துக் கொண்டார். உண்மையில் முஸ்லிம் மீடியா போரத்தில் இப்போது 980க்கும் மேற்பட்ட அங்கத்தவர் இருக்கிறார்கள். சகோதரர் வைஸ் 249ஆம் இலக்க அங்கத்தவர். அவருடைய சேவை, அவருடைய வழிகாட்டல், அவருடைய எங்களுக்கான ஆலோசனைகளை காரணமாகத்தான் நாங்கள் இன்றும் ஒரு பெரிய அமைப்பாக இந்த நாட்டிலே வளர்ச்சி கண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா அவருடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை வழங்க வேண்டும். உண்மையிலே இந்த நாட்டில் இனங்களுக்கிடையே ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக பாடுபட்ட ஒருவராக அவர் இருக்கிறார். கண்டி மாவட்டத்திலே நான் உண்மையிலே எதிர்பார்த்தேன் அவர் அரசியலிலே ஒரு முக்கிய இடத்துக்கு வருவார் என்று. என்றாலும் இறைவனுடைய நாட்டம் அப்படி இருக்கவில்லை. என்றாலும் கூட அவர் எத்தனையோ அமைப்புகளை ஏற்படுத்தி பல பணிகளை செய்திருக்கின்றார்கள். உடத்தளவினை என்னும் பொழுது எங்களுக்கு சோர் வைசையும் சோர் ஃபரீத் அவர்களையும் தான் ஞாபகம் வருகின்றது. எங்கள் துறையை சார்ந்தவர்கள். அந்த வகையிலே ஒரு நெருக்கமான உறவு இன்று ஒரு தூண் இங்கிருந்து பிரிந்திருக்கின்றது. அல்லாஹ் தாலா எங்களை அவருடைய அஜல் முடிந்து விட்டது. கடுமையான நோய்களை எதிர்கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர் இன்று பயணிக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அவருக்காக பிரார்த்திக்க வேண்டும். அவர் தேசிய சேமிப்பு வங்கியிலே பணிபுரிந்தார். அவர் மத்திய மாகாண அரச சேவை ஆணைக்குழுவிலே ஒரு அங்கத்தவராக 3 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்திருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த பதவிக்கு ஒருவர் தேவை என்ற பொழுது அப்போதைய ஆளுநருக்கு என்னால் அவருடைய பேர் சிபாரிசு செய்த போது உடனடியாக அவர் ஏற்றுக்கொண்டு அவரை நியமித்தார்கள். அவர் இந்த மாவட்ட முஸ்லிம்களுடைய, மாவட்ட தமிழ் பேசும் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்கு, அரச துறைகளிலே இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு பெரும் பங்காற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கின்ற ஏனைய சமயத்தவர்களோடும் மிக நெருக்கமாக பழகியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அன்னாருடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவர்க்கத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இதை பார்க்கின்றவர்களும் அன்னாருக்காக பிரார்த்திக்குமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அன்னாருடைய ஒரு மகள் டாக்டராக இருக்கிறார், மற்றொரு மகளும் கல்வி கற்றிருக்கிறார். 2 பெண் பிள்ளைகளின் தந்தை. அவர் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு பெரும் பாடுபட்டார், கஷ்டப்பட்டார். அதன்படி ஒரு டாக்டராக இருக்கின்ற மகள் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையிலே பணிபுரிகின்றார். தன்னுடைய தந்தையின் அங்கே அழைத்து சென்று அங்கு அவருக்கு தேவையான சத்திர சிகிச்சைகளை செய்ய முடிந்தது. இதுதான் ஒரு பிள்ளை தன் தந்தைக்கு செய்கின்ற சேவை. அந்த வகையிலே அந்த பிள்ளைகள் பாக்கியம். இந்த பெருமகனாரை தெல்லிப்பளை அழைத்து சென்று ஒரு சிகிச்சை வழங்கியிருக்கிறார்கள். இதுதான் ஒவ்வொரு பெற்றாரும் எதிர்பார்க்கின்றது. நாங்கள் பிள்ளைகளை படிப்பிப்பது, பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்வது, எங்களுடைய இப்படியான நன்மைகளை எங்களுக்கு மட்டுமல்ல ஏனையவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் வைஸ்நானாவுடைய இந்த சேவைகளை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கணும், அங்கீகரித்து அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை வழங்க பிரார்த்திப்போமாக. சோர் வைஸ் அவர்கள் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணியின் சம்மேளனத்தின் மத்திய மாகாண பணிப்பாளராக, அதன் தேசிய உதவி பொதுச் செயலாளராக பணிபுரிந்திருக்கிறார்கள். மர்ஹூம் எம்.ஏ. பாக்கீர் மாக்கார் முன்னாள் சபாநாயகருடன் நெருங்கி செயற்பட்டார்கள். மத்திய மாகாணத்திலே இந்த அமைப்பை கட்டி எழுப்புவதில் அவர் நிறைந்த பங்களிப்பை செய்தார். அது மட்டுமல்லாமல் முன்னாள் அமைச்சர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்காருடன் இணைந்து இந்த பிரதேசத்தின் தேவைகளை, சமூக தேவைகளை பேசுவதில், சமூக தேவைகளை பாராளுமன்றத்திற்கு சொல்லுவதிலே இவர் முக்கிய பங்காற்றினார். எனக்கு தெரியும், பல பல சமூக பிரச்சனைகளை இவர் அடிக்கடி குரல் கொடுப்பார், பத்திரிகைகளை எழுதுவார். எங்களுடைய நவமணி பத்திரிகையில் நீண்ட காலம் ஒரு பத்தி எழுத்தாளராக இருந்தார்கள். அவர் அங்கே ஒரு முறை இலங்கை பத்திரிகை சங்கம் நடத்திய போட்டியிலே சிறந்த பத்தி எழுத்தாளர்களுக்கான விருதை பெற்றார்கள். அவ்வாறு சிறந்த சமூக சிந்தனை உள்ள கட்டுரைகளை, கருத்துக்களை எழுதுகின்ற ஒருவராக இருந்தார்கள். இன்று இந்த நிகழ்விலே அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப நலன் சம்மேளனத்தின் தலைவர் ஷாம் நவாஸ், அதன் உப தலைவர் பௌசர் ஃபாரூக் உட்பட ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் சாதிக் ஷிஹான், எங்களுடைய செயற்குழு உறுப்பினர் ஷுஹைப் உட்பட பலர் வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் உண்மையிலே இந்த பெருமகனாருடைய சேவைக்கு அளித்த மதிப்பாகவே கொழும்பிலிருந்து இவர்கள் எல்லோரும் அணிந்திருந்து வந்திருக்கின்றார்கள். அவருடைய மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களால் அவருக்கு செய்ய முடியுமானது அவருடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்று எப்போதும் எங்களோடு பேசும் பொழுது சமூக உரிமைகளை பற்றி பேசுவார்கள். பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பற்றி அல்லது மாகாண சபை பிரதிநிதித்துவத்தை பற்றி மத்திய மாகாணத்துக்காக ஒரு குரல் கொடுத்த ஒரு பெருமகனார். எங்களுடைய முன்னாள் அமைச்சர் ஏ.சி. ஹமீதோடு நெருங்கி செயற்பட்டார். அதே போன்று மர்ஹூம், அதே போன்று ஹலீம் முன்னாள் அமைச்சருடன் நெருங்கி செயற்பட்டார்கள். அதே போன்று மற்ற மற்ற பெருமகனார்களுடன் இணைந்து இந்த மாவட்ட முஸ்லிம்களுடைய நன்மைக்காக, மாவட்ட முஸ்லிம்களுடைய எதிர்காலத்தை வளம்படுத்த எப்போதுமே சிந்தித்து செயற்பட்ட ஒருவராக நாங்கள் மர்ஹூம் வைஸ் அவர்களை அறிமுகப்படுத்தலாம். யா அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக.